ஐயோப்பா, நம்ம நாள் கழிச்சு, நம்ம வருஷம் கழிச்சு, நம்ம மாசம் கழிச்சு எங்க கூட பெரிய கெஸ்ட் வந்திருக்காங்க. அத பார்த்தே எனக்கே சாக்காய் போயிட்டு பாருங்களேன். டிவி நான் பார்த்துட்டு இருப்பேன், உங்களுக்கே தெரியும். சீரியல் நான் பார்க்காத இருக்கவே மாட்டேன். கெஸ்ட் சீரியல் பாட்டு நிறுத்திட்டே அப்படி சாக்காய் உக்காந்துருக்கேன். யாரு வந்திருக்காங்க? எங்க சின்ன மிக்ஸ் வந்திருக்காங்க. மிஸ்.
எங்க அத்தைகிட்ட கொண்டு வந்து விட்டீங்கன்னா தக்கி விட்டுருவாங்க. ஏன்னா குழந்தையில 5 மாசம் குழந்தையில இருந்தே அது காரணம் அந்த டெடிகேட் எல்லாமே எங்க அத்தையோட தான்.
சண்டே ஸ்பெஷல் என்னது?
சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு வந்து நான் பிரியாணி செய்ய போறேங்க.
சிக்கன் பிரியாணி.
ஆமா, சிக்கன் பிரியாணி. பிரியாணி செஞ்சு இப்ப 5-6 மாசம் இருக்குன்னு.
எச்சாவே இருக்கும்.
எப்போ செஞ்சு நான் பிரியாணி செய்யறதே விட்டுட்டேன். இப்ப எல்லாமே இப்ப கறி ஐட்டம்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கலான்ட்டு அதை கொஞ்சம் எல்லாம் கட் பண்றேன். அதனால காத்தால கூட எடுக்கல. இட்லி சுட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்டேன் 2 நேரத்துக்கு. இப்ப பையன் வரும்போது கறி நான் கேட்டேன் போட மாட்டே, என்னம்மா எடுத்தியான்னு எடுக்கலைன்னு. வரும்போது கறியோட வந்தாச்சு. சரி பிரியாணி கேட்டா சரி பிரியாணி நாம சாப்பிட்டு நம்ம நாள் ஆகுது, இப்ப பிரியாணி தான் செய்ய போறேன்.
சண்டே அதுவுமா கறி சாப்பிடலைன்னா அப்புறம் எப்படி அது சண்டே ஆகும்?
அப்ப அதாவது எனக்கு இன்னைக்கு எனக்கு ஞாயிற்றுக்கிழமை மாதிரி தெரியல.
ஆமா. ம். சாப்பிட்டேன், ஜாலியா படுத்துட்டு டிவி பார்த்தேன். ஒரு லைனிங் ஜாக்கெட் கட் பண்ணு, அது ஜாக்கெட் உட்காந்து தைச்சேன்.
ஆ ஆமா கண்ணு, இன்னும் தைக்கணும், இன்னும் கழுத்து பீஸ் தான் வைக்கணும்.
இப்ப தச்சதா? பரவாயில்ல.
பாருங்களேன், இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு இப்படிதான் எனக்கு பொழுது போச்சு. உட்காந்து இன்னைக்கே வெட்டி வச்சேன். மத்தியானமே வெட்டி சரி மேலே கொண்டு போய் தைச்சிட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தாச்சு. வந்தேன், பையன் கறி எடுத்துட்டு வந்துட்டான். சரி எனக்கு பிரியாணி செஞ்சு கொடுவான், சரி செய்யலாம் அப்படின்னு இப்போ அதுக்கு மேலே அந்த வேலைக்கு போயாச்சு.
ம்.
ஜாக்கெட் நல்லா இருக்கு பாருங்க. இன்னும் இதுக்கெல்லாம் வேலை கிடக்குது. இன்னும் கழுத்து பீஸ் எல்லாம் வைக்கணும். பட்டு ஜாக்கெட் இது யாருதுங்க எடுத்ததுங்கன்னா மாமாவுடைய தேவத்துக்கு எடுத்து கொடுத்தாங்களா போ சீலை.
ம். அப்ப எடுத்து கொடுத்தது இப்பதான் தைக்கிறியா?
இப்பதான் தைக்கிறேன்.
ம்.
அப்படியே கிழிச்சு வச்சதுதான் ஜாக்கெட் அப்படியே இருந்தது. சரி லைனிங் எடுத்தது இப்போ 2 மாசம் இருக்கும். பார்த்து இன்னைக்கு பீரோ திறந்தேன் காத்தால இருந்தது. சரி இன்னைக்கு கறி எடுக்க ஒண்ணு, இன்னைக்கு ரெஸ்ட்டை தான் இருக்கிறேன்ட்டு இன்னைக்கு இந்த வேலையில போந்துட்டேன். ஜாக்கெட் தைக்கிற வேலையில போந்துட்டு இன்னைக்கு.
இந்நேரம் இப்ப வீடியோ எடுக்கிற சண்டே வந்து சண்டே 7 மணி. இந்த நேரத்துல நான் எங்க இருப்பேன் தெரியுமாமா?
ஆமா
எங்க இருக்க வேண்டியது பிளைட்ல போக வேண்டியது சூரத்துக்கு.
சோறு. ஆமா, பையன் ஏங்கி போயிட்டான்.
எல்லா பிளைட்டையும் கேன்சல் பண்ணி விட்டு கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 லாஸ், 4000 ரூபாய் போச்சு இப்ப.
போச்சு அநியாயமா. கதை அப்படிதான் அப்பான்னு சொல்லிட்டு போலோம்னே 4000 ரூபா போச்சு, வீணா போச்சு அப்படின்னு.
ம். பிளைட்டு இத்தனை நாள் நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. நான் வந்து எப்பயாவது 3 வருஷத்துக்கு ஒருக்கா 2 வருஷத்துக்கு ஒருக்கா அதிசயமா பிளைட்ல ஆசையா போலான்னு பார்ப்போம். இப்பன்னு பார்த்து கெடுத்து விட்டுட்டாங்க.
ஒரு நல்ல நேரம் கிடைக்க முடியும். அது ஒரு கெட்ட நேரம் இருந்தா கூட இப்படி கூட தவிர்த்து போகலாம். நமக்கு
ஏமா இந்தியா ஃபுல்லா இது நடக்குது, எனக்கு மட்டும் தான் நடக்குது.
நடக்குதே ஒரு கால சூழ்நிலை. ஒரு கெட்ட நேரம் இருந்தாலும் இப்படி தவிர்த்து போலாம். ஒரு நல்ல நேரம் வரும், அப்ப போக விடு, கவலைப்படாத, போவ போவ செய்யின்னு போக போக கவலையப்படாத.
பாப்போம். சரிம்மா, சரி சமையல பாப்போமா?
இப்ப பிரியாணி செஞ்சு தரேன், சூடா சாப்பிட்டு தெம்பா ஜாலியா இரு.
ம்.
போன பார்த்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு கவலைப்படாத.
கிட்டத்தட்ட ஒரு டிக்கெட் வந்து 5500 ரூபான்னு ரெண்டு டிக்கெட்டு 10,000 வரத்துக்கு, 10,000 10,000 போக வர கிட்டத்தட்ட 23,000 24,000மோ டிக்கெட் போட்டு வச்சிருந்தோம். என் கூட இன்னொரு யூடியூபருமே வராங்க, ஈரோட்டுக்காரங்க. யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் போகும்போது யாருன்னு உங்களுக்கு சொல்றேன். அதான் இப்ப எல்லா பிளானும் கேன்சல் ஆயிட்டு அந்த பிரியாணி சாப்பிட்டாதான் மனசு ஆறும் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. என்னது?
வருத்தப்படாதே சகோதரா,
எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா.
அதுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும், கவலைப்படாதே சகோதரா.
ஸோ கடையெல்லாம் பிரியாணி சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது, ட்ரையா இருக்கும். ஆனா எங்க அம்மா செய்யறது நல்லா ஜூசி பிரியாணி செம்மையா இருக்கு. எனக்கு சொல்லும் போதே நாக்கெல்லாம் ஊறுது. ஸோ இப்போ அதை தான் செஞ்சு சாப்பிட போறோம்.
எனக்கு அப்படி நான் செஞ்சேனா மட்டும்தான் எனக்கு பிரியாணி பிடிக்கும். கடையில வாங்கினாலே எனக்கு சுத்தமா பிடிக்காது. கொஞ்சம் சாப்பிட்டு பாருமானுங்க, இவனும் சொல்லுவான் அவனும் சொல்லுவான், கையெடுத்துக்க முடியாது. தயவு செய்து எனக்கு கடை பிரியாணி மட்டும் சொல்லாது, நீங்களே சாப்பிடுங்க. இந்த வர வரன்னு எனக்கு சுத்தமா பிடிக்காது. நமக்கு வந்து நம்ம வீட்டுல செய்யற மாதிரி கொஞ்சம் மெதுவா கொல கொள்ள இருக்கிற மாதிரி, கொல கொள்ள வலிச்சதுதான் கரெக்டா நம்ம சாப்பிட்ற நார்மலானது அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்.
கொல கொலன்னு வேணும். சரி செய்வோமா?
ஏன் என் ஸ்டைல நானே செஞ்சு சாப்பிட்டா மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். கடையில் செய்யறது எனக்கு பிடிக்கிறது இல்லை. இப்ப
மாமா வீட்டுக்கு பெரியம்மா வீட்டுக்கு எங்கேயும் போலையா?
நீ போகல கண்ணு, போன வாரம் போயிருந்தேன். சரி இந்த வாரம் போகல. சரி வீட்லயே ஜாக்கெட் அது கொக்கி கட்டலான்ட்டு சரின்ட்டு இன்னைக்கு சலுப்பா விட்டுட்டேன். கரெக்டாக பார்த்து நீ கறி எடுத்துட்டு வந்துட்ட. இப்போ அதுக்கு பிரியாணி செய்யறதுக்கு அதுக்குள்ள களத்துல இறங்கியாச்சு. பாருங்களேன், 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு 4 தக்காளி, புதினா தழை, கொத்தமல்லி தழை ஒரு கையளவு எல்லாம் கழுவி எடுத்து ரெடியாக வச்சிருக்கிறேன். கறி ஃப்ரெஷ்ஷாக கழுவலாம். இஞ்சி பூண்டுலாம் அரைக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டுறேன். நீ பெருசு பெருசாக பண்ண இல்லை, கரெக்டாக தான் இருக்கா?
கரெக்டாக தான் நான் ஓரளவுக்கு மீடியமானதுதான் வெட்ட சொன்னேன். ஓகே தானே? இல்லை இன்னும் சின்னதாக வேணுமா?
ஓகே ஓகே. இப்படி இருந்தா 4 துண்டு மாதிரி தான் இருக்கு. சரி பரவாயில்ல. நீ பிரியாணிக்குன்னா கேட்காதுக்கண்ணு, சும்மா அரை கிலோ கறி அப்படிதான் கேட்கணும். பிரியாணிக்குன்னா அது தனியாக விட்டு தரணும். பரவாயில்ல பரவாயில்ல, இந்த மாதிரி தான் இருக்குது. சரி இதுவும் கழுவிக்கிற கையோட அதை கழுவி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அரை கிலோ பிரியாணி, அரை கிலோ அரிசி, அரை கிலோ கறி, இதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம மிளகா எடுத்துருக்கோம் பாருங்க. 4 எல்லாம் அரைச்சி வாங்கண்ணே.
இதுலயே போட்டு அரைச்சிருவியா?
4 வரமிளகா, 4 வரமிளகா, பட்டை பாருங்க கொஞ்சம் இது பட்டை, கொஞ்சம் சோம்பு ஒரு 4 கிராமு, பூண்டு வந்து 4 நல்ல பெரிய கட்டியாக ஒரு 3 கட்டி, 3 கட்டி பூண்டு, 3 கட்டி பூண்டு, இஞ்சி வந்து இத்தனை பெரிய பீஸ் இஞ்சி பாருங்க. இதெல்லாம் போட்டு இப்போ நான் அரைச்சிக்கிறேன். அரைக்கும் போதே ஒரு கொஞ்சோண்டு கைப்பிடி அளவு அதில் பாதி போட்டுக்கலாம். இதுவும் இதை அரைச்சிக்கணும். நான் பாதி இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சிட்டு வந்தோம்.
நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன்.
வாசனை ஆலையை தூக்குதே.
ஆமாம், பிரியாணி இஞ்சி பூண்டுன்னாவே ஒரு பட்டை கிராம்பு போட தனி வாசனை வரும். அப்புறம் இந்த பிரியாணி மசாலா எல்லாம் போடணும்னா அதெல்லாம் வந்து நான் அரைச்சி வச்சிருக்கிறேன்.
ஜென்ரலா வந்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு தான் போடுவாங்க. ஆனா நீ இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சதுனால வாசனை செமையா இருக்கு.
கண்ணு பட்டையெல்லாம் தனியாக போட்டோம்னா அது எடுத்து எடுத்து நம்ம எடுத்து கீழே வச்சுட்டு சாப்பிடுவோம்.
ம்.
அதனால வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கணும்.
சரி, டக்கு டக்குன்னு நம்ம இதை பார்ப்போம்.
பிரியாணி மசாலா பாருங்க, அப்படியே நல்லா அரைச்சி டப்பால வச்சிருக்கேன். இதை அப்படியே நம்ம வணக்கும் போது போட்டுக்குவேன். இவ்வளவுதான், இவ்வளவு சிம்பிள். தக்காளி சோறு ஆக்கிற மாதிரி தான். குக்கர் காயிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். டக்குன்னு செஞ்சிருவோம். நம்ம இருக்கிறத வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சு சாப்பிடலாம். பாஸ்மதி அரிசி அந்த அரிசி இந்த அரிசி நான் வாங்க மாட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி வச்சு அதுதான் சூப்பராக இருக்கும்.
பாஸ்மதி அரிசியை விட வீட்டில் இருக்கிற அரிசியை செஞ்சு சாப்பிட்டாதான் டேஸ்ட் இருக்கு.
நான் அப்படிதான் செய்வேன். தனியாலாம் அரிசி அதுக்கு நான் வாங்க மாட்டேன்.
வீடியோ பார்க்குற நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பாஸ்மதி ரைஸ் பிடிக்குமா இல்லை வீட்டில் இருக்கிற அரிசியில செய்யறது பிடிக்குமான்ட்டு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் பிடிக்குங்க.
ஆமா. ம்.
அது நம்ம சொல்ல முடியாது. இப்போ எண்ணெய் ஊற்றி நான் ஆயில் தான் ஊற்றிக்கிறேன். நெய் வேணுமா?
இருந்தா ஊத்து.
நெய் இருக்குது.
நெய் ஒரு ஸ்பூன்.
ஆமாம், நெய் இருந்தா ஊற்றிக்காங்க, இல்லைன்னா கவலைப்படாதீங்க. அம்மா நெய் ஊற்றி செஞ்சாலே நமக்கு நெய் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எண்ணெயிலே நீங்கள் செய்யலாம். நான் வீட்டில் இருக்குது, இருக்கிறனால எடுத்து நான் ஊத்துறேன். நான் தான் சொல்ல, நம்ம வீட்டில் என்ன இருந்தால் அதை வச்சு செய்யணும்னு. நான் அதை இருக்கிறனால செய்கிறேன், இல்லைன்னா கவலையப்படாது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு 4 பச்சை மிளகா, 4 வெங்காயம், ஒரு கைப்பிடி புதினா இதெல்லாம் போடுங்க. இப்போ வெங்காயம் போடுங்கன்னா போதும், பச்சை மிளகா வெடிச்சிரும் பாருங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கோ. வெங்காயம் போட்டு கொஞ்சம் செவக்கலாம். கொஞ்சம் செவக்கூட்டு புதினா போட்டுக்கோ. புதினா ஒரு கை என்ன போட்டு இப்போ தக்காளி சேர்த்திப்போம். தக்காளி வந்து ஒரு குட்டி குட்டி தக்காளியாக தான் 4 தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு சைஸ் இந்த அளவுக்கு இருக்கும். ஒரு 4 தக்காளி கட் பண்ணியிருக்கிறேன். அது தக்காளி கம்மியாக போட்டு லெமன் புழிஞ்சு விடுவாங்க, அது புளிப்புக்கு தேவைன்னு. நான் வந்து லெமன்லாம் புளிய மாட்டேன், தக்காளியே நான் போட்டு செஞ்சுக்குவேன். நிறைய உப்பு போட்டு, தேவையான உப்பு போட்டுக்கோ.
தேவையான அளவு உப்பு.
ஏன்னா உப்பு போடுறதுக்கும் தக்காளி சீக்கிரம் வேகும். அதுக்கோசரம் மஞ்சள் தூள் சேர்த்து பாருங்க, மஞ்சள் ஒரு ஸ்பூனு. நான் வந்து கலர் பொடியெல்லாம் எதுவும் சேர்த்தலை, வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான். இப்போ நம்ம வச்சு அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து வச்சு இப்போ வந்து பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். பாருங்க, நல்லா பாருங்க. உப்பு போடவே அது ஒரு தனி இது, சீக்கிரம் நமக்கு தக்காளி வெந்துடுது. இப்போ வந்து இதில் கறி சேர்த்திக்கிறேன். கறி நல்லா கழுவி வச்சுட்டேன். கறி ஒரு அரை கிலோ தான். கறி அரை கிலோ, அரிசி அரை கிலோ, மொத்தமாக சேர்த்து 1 கிலோ. உங்களுக்கு அந்த 1 கிலோ அளவு தான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கிறேன்.
3 பேர் ஒரு நேரத்துக்கு தாராளமா சாப்பிடலாம்.
தாராளமாக சாப்பிடலாம், 4 பேர் சாப்பிடலாங்கண்ணே.
ம்.
ஒரு நேரத்துக்கு நாலு பேர் சாப்பிடலாம். இது ஏன்னா அரை கிலோ அரிசி இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைப்போம். அப்படியே தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். இந்த மசாலா இது வந்து இப்போ நம்ம இது பண்ணியிருக்கேன். இந்த தண்ணிக்கு நான் வந்து இந்த தண்ணி வந்து நான் அரிசி அளவு வச்சிருக்கிறேன். கழுவி அரைப்படி அரிசிக்கு நான் ஒரு படி தண்ணியாட்டம் வச்சிருக்கிறேன். அந்த தண்ணி தான் நான் இதில் ஊற்றி நான் கொஞ்சம் இது மூடி கழுவி ஜாரு கழுவி ஊற்றுறேன். கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறம் அரிசி போட்டுப்போம். இப்படிதான் மூடி வைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இது பாருங்களேன், நல்லா தண்ணியே நான் ஊற்றல, அந்த ஜார் கழுவி ஊற்றுனதான். நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா இப்போ வெந்துருச்சு. இப்போ அரிசி நான் போட்டுக்கிறேன். ஏன்னா சிக்கன் போது ஒரு சவுண்ட் விட்டுனா எனக்கு போதும் இந்த குக்கருக்கு தகுந்த மாதிரி. அதனால நான் தண்ணியெல்லாம் கணக்காக நல்லா கழுவி தண்ணி வச்சுருக்கேன். அப்படியே ஊற்றி மூடி வச்சிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. நீங்கள் பார்த்து எவ்வளோ அரிசி போடுறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து கணக்கு பண்ணி வச்சுக்காங்க.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. இந்த மசாலா ஒரு தனி இது கொஞ்சம் லேசாக நல்லா இருக்குல்ல?
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்குல்ல கண்ணு? சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான் ஏமா?
அவ்வளோதான் சாமி. மூடி வச்சு ஒரு விசில் விட்டோம்னா அப்புறம் சாப்பாடு அப்புறம் பார்க்கலாம்.
சரி, விசில் வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்.
விசில் வந்தாட்டி பார்த்துக்கலாம். மூடி வச்சாலும்
வாவ்.
வாசம் தூக்குது, வாசம் தூக்க முடியாது. நான் வெயிட் இல்லாத எங்க ஆள் தூக்கல, தூக்குது, தூக்கி பார்க்க தூக்க முடியல. வாசம் நல்லா
ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, நாக்கு ஊறுது.
சூப்பரா இருக்கு. சூப்பரான இன்னைக்கு சண்டே பிரியாணி, சிக்கன் பிரியாணி. வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
கைஸ் வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு சாப்பாடு டேஸ்ட் பார்ப்போம். நல்லா ஜூஸியான பிரியாணி, நல்லா வீட்டில் செய்கிற ஸ்டைல் தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஜூஸியானது. பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாடு.
எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? செம்ம டேஸ்ட். 5-6 மாசம் கழிச்சு செஞ்சாலும் செம்ம சூப்பரா இருக்கு. அதான் நான் எப்பயுமே 9 மணிக்கு மேல தான் சாப்பிட்டேன். இன்னைக்கு 8 மணிக்கு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
Flashback.
ஐயோப்பா, நம்ம நாள் கழிச்சு, நம்ம வருஷம் கழிச்சு, நம்ம மாசம் கழிச்சு எங்க ஊருக்கு பெரிய கெஸ்ட் வந்திருக்காங்க.
அதை பார்த்தே எனக்கே சாக்காய் போயிட்டு பாருங்கள. டிவி நான் பார்த்துட்டு இருப்பேன், உங்களுக்கே தெரியும். சீரியல் நான் பார்க்காது இருக்கவே மாட்டேன். கெஸ்ட் சீரியல் கூட நிறுத்திட்டே அது சாக்காய் உக்காந்துருக்கேன். அது யாரு நீங்களே பாருங்க, உங்களுக்கே பூரிப்பா இருக்கும். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு யாரு வந்திருக்காங்க. எங்க சின்ன மிக்ஸ் வந்திருக்காங்க. மிஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன், எங்க அண்ணன் பொண்ணு வந்திருக்காங்க. செல்லம், எங்க செல்லம் ரேவதி. ரொம்ப வருஷங்கள்
டீ குடிச்சிட்டு தான் வந்தேன்.
டீ மட்டும் பாரு, எதுவுமே திங்க மாட்டேன். மிஸ் ஆயிட்டாங்களாமா, ரொம்ப டைட்ல இருக்கிறாங்க.
டயட்டு டயட்டு டயட்ல டயட்ல இருக்க டயட்ல
டைட்ல அத்தை வீட்டுல இருந்து திங்க கூடாது கொடுத்தா நீங்க கமலா என்ன ரேவதி கேளுங்க. அத்தை வீட்டுல நல்லா சாப்பிடு. ஐயோ ஐயோ, ஆயாக்கு பயங்கர சப்போர்ட் பேசுறா. இதுதான் வேற பேசுறது. சொல்லியா? ஆமா செல்லப்ப
அப்புறம்
அப்படியே ஸ்மூத்தா போகுது. நாமளும் பின்னாடியே போறோம்.
தட்டேசியா டீ வைக்கணும் சாமியா?
போட்டு விடுப்பா.
தட்டேசியா டீ வேணுமா காப்பி வேணுமா?
டீ
டீ வைக்கணுமா?
இப்பதான்
அவ கொஞ்சம் குடிப்பால சாமியே. தட்டேசியா எத்தனை டீய?
டீயை கொடுத்து பழக்கினதே எங்க அத்தை தான்.
ஒரு வாட்டி குடிப்பில்ல?
பால் பால்.
பால்.
டீ கொடுத்து பழக்கணும்னு ஆசைப்பட்டுருக்கா. குழந்தைய கொண்டு வந்து எங்க அத்தை கிட்ட கொடுத்துட்டா எங்க அத்தை பழக்கி. ஏன்னா குழந்தையில 5 மாசம் குழந்தையில இருந்தே அவன் வாயில டீயை வச்சு வச்சு இப்ப வரைக்கும் டீயை வந்து விடாம குடிச்சிட்டு இருக்கிறான்.
ஆமா சாமி.
அது காரணம் அந்த டெடிகேட் எல்லாமே எங்க அத்தையோட தான்.
End of flashback.
பண்ணிட்டு இருக்கு அப்பளத்தை.
குடல் வேணும், காய வைக்கிறேன். ஏன் வெண்டைக்காய் குடலுக்குன்னு இதெல்லாம் காய வச்சு எண்ணெய் பொரிச்சா பொறு பொறு பொறுன்னு எந்திரிக்கும்.
இது என்ன வெண்டைக்காய் குழம்பா?
அதுக்கு தான் சரி.
எவ்வளவு ரேட்டு?
இது கால் கிலோ 15 ரூபா கண்ணு, இது கால் கிலோ 20 ரூபா.
பரவாயில்ல. இதை நம்ம எண்ணெயில பொரிச்சது கடையில வாங்கினோம்னா இது எப்படி பார்த்தாலும் 40 ரூபா 50 ரூபா போட்டு வாங்கணும்.
ஓ எவ்வளோ வரும் இது?
ம்
அதான் சரி, இப்பதான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. இந்த வெயில காய வச்சு எடுத்து வச்சுக்கணும்னு வச்சுக்கோ. எண்ணெயை போட்டால் நல்லா பொறு பொறு பொறுன்னு நல்லா பெருசாக இருக்கும். இல்லைன்னா சுருங்கி சுருங்கி நல்லா எந்திரிக்காது, கடுக்க முடியாது இருக்கும். அதுதான் அதை காய வைக்கலாம். வெயில் அடிக்குது, காய வச்சிருக்கிறேன். நல்லா காயிட்டோம்.
சரிம்மா, ஓகே.
சரி, நாமளும் வேலைக்கு கிளம்பலாம். இதே ஞாயிற்றுக்கிழமை வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. நாங்கள் சிக்கன் எடுத்து செஞ்சது, காலை இட்லி சாம்பார் எல்லாமே கூட சொல்லியிருப்பேன். அதாவது ரேவதி வந்திருந்தேன். ரேவதி வந்து ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிட்டு எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் கிளம்புனாங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மகன் அம்மா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Okay, bye, see you.
Tata, bye.